வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, இறைவனையே எதிர்க்கும் மனிதன். இறைவனையே என்று சொல்லும்போது நாம் உலக வழக்கில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கு இறைநிலை, இயற்கை, இறை ஆற்றல், பேராற்றல் என்று பல்வேறு பெயர்களிலே அந்த பேரறிவாகிய தெய்வ நிலையை குறிக்கின்றோம். உலக வழக்கில் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். சரி, இப்பொழுது அந்த இறைநிலையே, இறை ஆற்றலையே எதிர்க்கும் மனிதன் என்று இந்த சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது. எங்கு எதிர்க்கிறான்? இறை ஆற்றலை மனிதன் எதிர்க்கிறானா என்று சிந்தனை செய்து பார்த்தால், இங்கே மனிதர்கள் கோவிலுக்கு செல்கிறார்கள், அங்கு வேண்டுதல் வைக்கிறார்கள், அங்கு வணங்குகிறார்கள், இறை வழிபாடு தான் செய்கிறார்கள். அங்கு இறைவனை எங்கு எதிர்க்கிறார்கள் என்று ஒரு கேள்வி வரும். இதற்கெல்லாம் இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சில உண்மை தத்துவங்கள் புரிந்தவர்களால் மட்டும்தான் இதை உணர்ந்து கொள்ள முடியும். அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன் என்று ஒரு இடத்துல சொல்றார். செயலை செய்வது யார்? மனிதன். அதற்கு விளைவாக வருபவன் இறைவன் என்று சொல்கிறார். சரி, செயலுக்கு விளைவாக என்று சொன்னால் எப்படிப்பட்ட விளைவுகள் வருகிறது? ஒன்று துன்பமாக வருகிறது, அல்லது துன்பம் வராமல் தடுக்கப்படுகிறது. இது ரெண்டு தான் செயலுக்கான விளைவு. செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த செயல் விளைவு தத்துவம், என்னமோ செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம் என்றெல்லாம் பேசுவதெல்லாம் இது ஏதோ அதாவது விஞ்ஞானத்திற்கு ஏற்புடையதாக இல்லை என்றெல்லாம் சமுதாயத்தில் பேசப்படுகிறது. இல்லை, விஞ்ஞானத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நமது சித்தர்களும் ஞானியர்களும் பல்வேறு தத்துவங்களை கூறிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அவைகளை நிரூபணம் செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பதுதான் விஞ்ஞானம். சரி, இப்போ செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவன் என்று சொன்னால், இப்போ இந்த துன்பமாக வருகிறது அல்லது துன்பம் போக்கப்படுகிறது என்று சொல்லுகிறோமே, உடனே ஒரு கேள்வி வரும், அது நன்மையாக எல்லாம் விளைவு வராதா என்று ஒரு கேள்வி வரும். இங்குதான் நாம் ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. துன்பம் போக்கப்படும் என்று சொல்லுகிறோமே, அதுதான் நன்மை. நன்மை என்பது துன்பம் வராமல் தடுக்கப்படுவதுதான் நன்மை. சரி, அப்போ வேற ஏதாவது நன்மையெல்லாம் இறைநிலை கொடுக்காதா என்று கேட்டால் அது கொடுக்காது. ஏன் என்று சொன்னால், அது நாம் இந்த உலகத்தில் நாம் பிறக்கும் போதே அனைத்து வகையான இன்பம், அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், மகிழ்ச்சி, நிறைவு இவையற்றையெல்லாம் முழுமையாக நிரப்பி, அளப்பரிய அளவில் நிரப்பித்தான் நம்மை இங்கு பூமியில் வர வைத்திருக்கிறது. நம்மிடம் அது அளப்பரிய அளவில் இருக்கிறது என்பதை எந்த மனிதனும் அறியாமல் இருக்கின்றார். எங்களிடம் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், ஏன் தெரியவில்லை என்று சொன்னால், இந்த செயலை செய்து துன்பம் என்ற ஒரு பதிவை ஏற்படுத்தியிருக்கிறோம் அல்லவா, அது மறைத்து கொண்டிருக்கிறது. இந்த மறைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கர்மவினை பதிவுகளை நீக்கி பாருங்கள். மேலே சொன்ன அத்துணையும் நம்மிடம் இருப்பது தெரியும். இது யார் கொடுத்தது? அது இறைநிலை கொடுத்தது. சரி, அப்ப இதை மறைத்து கொண்டிருப்பது எது? அந்த பாவம் என்ற பதிவு. இப்போ பாவம் புண்ணியம்னு சொல்றது கூட இதெல்லாம் வந்து ஒரு அதாவது ஒரு மூட நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய சமுதாயம்தான். நீங்கள் வேறு மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துன்பம் கொடுக்கக்கூடிய செயல், அதுக்கு பாவம்னு பேர் வச்சிருக்கோம். நீங்கள் எப்படி வேணாலும் பேர் வச்சுங்க. நம்ம என்ன சொல்லலாம், அறம் சார்ந்து சொல்லணும்னா ஒழுக்கம் அற்ற செயல் என்று சொல்லலாம். அந்த ஒழுக்கமற்ற செயலுக்கு தான் பாவம்னு நம்ம முன்னோர்கள் பேர் வச்சுருக்காங்க. பேர் தான் வேறு. சரி, இப்போது அந்த பாவம் என்ற பதிவு நம்மிடம் இருக்கக்கூடியதை மறைக்கிறது. சரி, இப்போ நமது மனிதன் இந்த பாவம் செய்வதை நிறுத்திவிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை அழிப்பதற்காக புண்ணியம் செய்து கொண்டிருந்தால் இந்த தடையெல்லாம் நீங்கி அனைத்தையும் நாம் அனுபவிக்க முடியும். இதுதான் நமது வேதாத்திரியத்தினுடைய சாரமாக இருக்கிறது. அதைத்தான் maharishi இரண்டொழுக்க பண்பாடுன்னு கொடுத்தார். நாம் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டோம். அப்போ என்னாச்சு? பாவம் என்ற செயலை, துன்பம் கொடுக்கும் செயலை செய்ய மாட்டோம். ரெண்டாவது, துன்பப்படும் உயிர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்வோம், புண்ணியத்தை செய்வோம், இதை அழித்து விடுவோம். இதுதான் சொல்லியிருக்காரு. மொத்த தத்துவமும் இதுதான். இப்பொழுது துன்பம் வருகிறது அல்லவா? துன்பம் வருகிற போது இது நாம் செய்த செயலுக்காகத்தான் வருகிறது என்பதை மனிதன் உணர்ந்தால் தானே மேலும் துன்பம் கொடுக்காமல் இருப்பான். இது இந்த சமுதாயத்தில் உணர்த்தப்படவில்லை. இது தெரியாது, யாருக்குமே தெரியாது. எனக்குமே வேதாத்திரியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி லேஸ் பாஸாக தெரியும் பாவம் புண்ணியம்னு. ஆனால் அது தெளிவாக புரிந்தது maharishi யினுடைய தத்துவம் தெளிந்த பிறகுதான். அப்போ இது முன்னாடியே சொல்லியிருக்காங்க, தீதும் நன்றும் பிறர் தர வரான்னு சொல்லிட்டாங்க. அது எப்படியா அப்படின்னு கேட்டால் ஆசிரியர் இதை சொல்லுவார். இப்போ என்னாச்சுன்னா, தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிலை என்ன என்று சொன்னால், எல்லாவற்றையும் மனப்பாடம் பண்ணி எழுதி மார்க் வாங்கிட்டு வந்துட்டோம். நானும் திருக்குறள் மனப்பாடம் எழுதி 10 திருக்குறள் எழுதுனா 10 மார்க் வந்துடும், எழுதியிருக்கிறேன். ஆனால் அதற்குரிய விளக்கத்தை கேட்டு அதை தெளிவு பெறக்கூடிய அளவுக்கு நமக்கு இல்லை. அங்கே திருக்குறளில் மனப்பாட பகுதியில் தான் எங்களுக்கெல்லாம் கேள்வி வந்ததே தவிர அதனுடைய விளக்கத்தில் கேள்வி கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்போ இது தீதும் நன்றும் பிறர் தர வரான்னு படித்தோம், ஒப்பிச்சோம், சொல்லிட்டோம், முடிஞ்சு. அது எப்படி அது தெரியாது. அப்போ அது எங்கே தெரிஞ்சுக்கிட்டோம்? இங்கே தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த இடத்துல இப்போ இந்த துன்பம் கொடுத்த செயலுக்காகத்தான் துன்பம் வருகிறது, அப்படி இல்லைன்னா வராது. அப்போ தீமை பிறரிடமிருந்து வருவதில்லை என்று சொன்னால் அது நாம் ஏதோ தீமையை கொடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பதிவின் அடிப்படையில் தான் வருகிறது என்பது தெளிவாகிறது அல்லவா? சரி, அப்போ இது தெளிவாயிருச்சுன்னு சொன்னால் எந்த மனிதனும் யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டான்.
ஒரு vethathiri சீடராக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் பிற உயிர்களுக்கோ, பிற உயிர்கள் விடுங்க, பிற மனிதர்களுக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவன் அந்த maharishi யின் தத்துவத்தை அறிந்து கொள்ளவில்லை, தெளிந்து கொள்ளவில்லை. அதை சும்மா ஏதோ படிச்சிருக்கான்னு அர்த்தமே தவிர அதை தெளிவாகவில்லை என்று அர்த்தம். உண்மையான maharishi யினுடைய சீடர்களாக இருந்தால் அவர்கள் துன்பம் கொடுக்கக்கூடிய செயலை நிறுத்தி விடுவார்கள், அல்லது குறைத்தாவது விடுவார்கள். இதுதான் வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய வெற்றி. அப்ப இது உணர்த்தப்பட வேண்டும். இதனால் தான் நமக்கு துன்பம் வருகிறது என்பது உணர்த்தப்பட வேண்டும். இப்போ அப்படி அதை நிறுத்திவிட்டு அடுத்து இருக்கக்கூடிய வரக்கூடிய துன்பத்தையும் போக்குவதற்கு புண்ணியம் செய்யணும்னு சொல்கிறோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, விஞ்ஞான வளர்ச்சி வந்து விட்டது. விஞ்ஞானம் என்ன செய்யுதுன்னா, இந்த ஒரு துன்பம் என்று வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த துன்பம் ரெண்டு வகையில் வரும். ஒன்று நமக்கு நோயாக உடல் ரீதியாக வரும், இன்னொன்று மன ரீதியாக வரும். இந்த மன ரீதியாக வர்ற துன்பத்துக்கு ஒன்றும் இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் விஞ்ஞானம் கண்டுபிடிக்கலை. தூக்க மாத்திரையை தவிர வேறு எதுவும் கண்டுபிடிக்கலை. ஆனால் இந்த உடல் ரீதியாக வரக்கூடிய துன்பம் இருக்கிறதுல நோய், அதுவும் இந்த துன்பம் கொடுத்ததற்காகத்தான் வருகிறது. இதில் தான் நல்லா புரிஞ்சுக்கணும். துன்பம் கொடுக்கும் செயல் அப்படின்னு சொன்னோம்னா என்னமோ யாருக்கோ துன்பம் கொடுக்கறது மட்டும்தான் பாவம்னு சொல்கிறோம்னு அப்படின்னு புரிஞ்சிக்க கூடாது. maharishi தெளிவாக சொல்லியிருக்காங்க. தனக்கோ என்று சொல்லிவிட்டார். எனக்கே நான் 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி சாப்பிட்டேன்னா எனக்கே நான் துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ அது நோயாக வரும். அப்போ எனக்கே நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பாவம் புண்ணியங்கிற வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னா எனக்கே நான் துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று புரிந்து கொள்ளுங்க. இப்போ 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி சாப்பிட்டா நமக்கு துன்பம் தானே? அது எப்படிங்க துன்பம்? அது ஏன் இஷ்டங்க, எனக்கு ருசியாக இருந்துச்சு, என்கிட்ட காசு இருக்குது, உங்கள் இட்லி எப்படிங்க சாப்பிட்டேன்? என் காசை போட்டு நான் சாப்பிட்டேங்க, நான் உழைச்ச காசில் நான் சாப்பிட்டேங்க. ஆமாப்பா, நீ உழைச்ச காசில் நீ சாப்பிட்ட, ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் 4 இட்லியை செரிக்கிறதுக்கு தான் உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய கெப்பாசிட்டி இருக்குது. 10 இட்லியை போட்டால் அங்கே என்ன ஆயிடுது? அங்கே அதை செரிப்பதற்கு அது சிரமப்படுது. அப்போ நீ சிரமப்படுறியோ இல்லையோ, உள்ளே இருக்கக்கூடிய தானியங்கி நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் சிரமப்படுது, அது துன்பப்படுது. அப்போ என்ன ஆகும்? அதுதான் நோயாக வருது. இதுதான்ப்பா நோயாக வருது. இது தத்துவம் சொல்கிறோம். சரி, இப்போ என்ன பண்ணிடுறாங்க? நோய் அப்படின்னு வந்த உடனே அதை என்ன பண்ணிடுறோம்? இந்த விஞ்ஞான மருத்துவம் என்ன பண்ணுதுன்னா, உடம்புல நோய் வருதா, அது எந்த இடத்துல வருது, எந்த உறுப்பில் வருது, அங்கே என்ன ஆயிருக்குது, அது என்ன செய்யுது அப்படின்னு இதை ஆய்வு பண்ணுறேன்னு பார்த்து அதிலிருந்து அந்த நோய்ங்கிற அந்த வலி என்ற வேதனை இருக்கிற போல அது எந்த கெமிக்கலை கொடுத்தா அந்த வலி நிற்கிது, அப்படின்னு இதை ஆய்வு செய்து ஆய்வு செய்து பல ஆண்டு காலமாக பலவிதமான மாத்திரைகளை கண்டுபிடித்து விட்டார்கள். இப்போ அந்த நோயில் ரெண்டு வகை நல்லா பார்க்கணும். நோய்ங்கிறதுல ரெண்டு வகை. அது வலியாக தெரியும், வேதனையாக தெரியும். தலைவலி, முதுவலி, முழங்கால் வலி, வயிற்று வலி, இது மாதிரி அங்கங்கே வலியாக தெரியும். காய்ச்சல், இது மாதிரியெல்லாம் தெரியும். இப்போது இது எல்லாமே என்னென்னா, நாம் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இது செரிக்க முடியாமல் வச்சுருந்து அதை வாந்தியாக வெளியே தள்ளுது, லூஸ் மோஷனாக வெளியே தள்ளுது, காய்ச்சலாக வெளியே தள்ளுது, சளியாக வெளியே தள்ளுது, தலைவலியாக வெளியே தள்ளுது. இது மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருப்பதற்கு அது முயலுகிறது. அந்த முயற்சியே மனிதன் என்ன பண்ணிடுறான், இது எனக்கு தலைவலி தாங்க முடியல, எனக்கு லூஸ் மோஷன் போகிறத நிறுத்தணும் உடனே, வாந்தி வர்றதை நிறுத்தணும் உடனே, எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா நீ தப்பு பண்ணியிருக்கக்கூடாது. இதை சொன்னா தான் மக்களுக்கு என்ன பண்ணுது, என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு அது ஒரு மனசுக்கு வலிக்கிற மாதிரி தெரியுது. அப்போ அதை சொல்ல வேண்டாம் என்று சொல்லாமல் நிறுத்தி விட்டால் இன்னும் அதிகமாக 10 மடங்கு நோய்கள் பெருகி கொண்டே இருக்கும். அப்போ ஒரு மருத்துவரே நீ இதை செய்ததனால் தான் இந்த நோய், அதுக்கு பேர் தான் டயக்னோசிஸ்ன்னு சொல்கிறோம். டயக்னோசிஸில் இதுவும் ஒரு பகுதி. எதை செய்ததனால் என்ன நோய், என்ன தப்பு பண்ணின அதனால் நோய். இதை சித்த மருத்துவரும் ஆயுர்வேத மருத்துவரும் ஹோமியோபதி மருத்துவரும் கேட்கிறார். ஆனால் நவீன மருத்துவத்தில் கேட்கறது இல்லை. முன்னாடி காலத்தில் கேட்டாங்க, இப்போ கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லைன்னா, கேட்கறத நமது மக்கள் விரும்புவதில்லை. இதெல்லாம் எதுக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க, இப்போ எனக்கு வலியை நிறுத்து, சரி இந்தா வலியை நிறுத்திடுறோம். அப்போ என்ன பண்ணிடுறோம்னா, அந்த வலியை நிறுத்திக்கிறோம்னா அந்த உடல் தன்னை தூய்மைப்படுத்தி அந்த நோய் வராமல், நோய் பெருகாமல் காப்பாற்றுவதற்கான முயற்சி இருக்கிறது அல்லவா, அந்த முயற்சியை நிறுத்துவதற்கு மருந்து சாப்பிட்டு விடுகிறோம். சாதாரணமாக இருக்கக்கூடிய சில சில சிம்டம்களுக்கெல்லாம் மருந்து சாப்பிட்றதுங்கிறது இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிராற்றல் அதை சரி செய்வதற்கான முயற்சியை தடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றோம். இதில் முக்கியமான மாத்திரை என்னென்னா வலி மாத்திரை. அப்போ இந்த காய்ச்சலுக்கு மாத்திரை, வலி மாத்திரை, இது எல்லாமே சும்மா 99 டிகிரி இருந்தால் கூட டக்குன்னு நம்ம ஒரு பேராசிட்டமாலை போடு அப்படின்னு போட்டுறோம். இப்படி பழகிட்டோம் நாம். நமக்கு என்ன அப்படின்னோம்னா இது நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இது என்ன பண்ணிட்டோம், அதை தடுத்து விட்டோம்.
தடுத்து விட்டோம். அப்போ எதை தடுத்து விட்டோம்? இந்த உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம், அந்த உயிர் ஆற்றல் எடுக்கக்கூடிய முயற்சியை நாம் தடுத்து விட்டோம். அந்த உயிராற்றலாகிய ஆற்றல் இருக்கிறதால அதைத்தான் நாம் இறை ஆற்றல் என்று சொல்லுகிறோம், தெய்வம் என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் அந்த இறை ஆற்றல் இருக்கிறது, இறை அறிவு இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் இறைவன் இருக்கிறான். அவன் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அதை தடுக்கக்கூடிய வேலையைத்தான் நாம் மாத்திரைகளை போட்டு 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 சப்ரஸ் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகிறது? இந்த சப்ரஸ் பண்ணோன்னு என்ன ஆகிறது? அந்த வலி இல்லை, இந்த வேதனை இல்லை, காய்ச்சல் இல்லை. அப்போ என்ன பண்ணிடுறோம்? சரி, அப்போ நீ சுகமாக அமைதியாவது இருக்கலாம்ல. உடனே மீண்டும் தவறை செய்வதை செய்து கொண்டிருக்கிறான். இங்கே தான் இறைவனையே எதிர்க்கிறான் என்று அர்த்தம். அப்போ என்ன பண்றோம்? இறைவன் எடுக்கக்கூடிய முயற்சியையும் நம்ம விடுறதில்லை, அதை தடுத்து அதை அமுக்கிட்டு திரும்பவும் தாம தப்பு செய்து கொண்டே இருக்கிறோம். அப்போ மனிதன் பாவம் செய்வதை குறைப்பதே இல்லை. ஏன் குறைப்பதில்லை? அது இதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக, உணர்த்துவதற்காகத்தானே இந்த வழி வந்தது. இறை ஆற்றல் என்பது தடுத்து ஆட்கொள்ளும், நமக்கு உணர்த்தும். அது நம்மை நல்ல வழியில் திருப்புவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி. இந்த உடம்புலையும் அது மாதிரி பண்ணோம். இந்த இயற்கை சீற்றங்கள் முழுவதுமே மனிதனை அந்த துன்பம் கொடுக்கும் செயலை நிறுத்துவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி தான். இப்போ உதாரணத்துக்கு கொரோனாவை நம்ம இங்கே பேசியிருக்கோம். கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தப்போ மனிதர்கள் தவறு செய்வதை நிறுத்தினார்களா இல்லையா? தவறு செய்வதை என்ன, துன்பம் கொடுக்கறது நிறுத்தினாங்களா இல்லையா? நிறைய துன்பம் கொடுக்கறது நிறுத்தினாங்க. தனக்கு கொடுக்கறத தான் நான் பேசுகிறேன். யார் வடை சாப்பிட்டோம், யாருக்கு பேக்கரிக்கு போனோம், ஒழுங்காக உணவு மட்டும் சாப்பிட்டு இருந்தோம் தவிர தேவையில்லாதது எதுவுமே கிடைக்கல, சாப்பிடலை. அப்போ என்ன சொன்னாங்க? ஆஸ்பத்திரியெல்லாம் மூடி இருந்துச்சு. ஐயோ, ஆஸ்பத்திரியெல்லாம் மூடிடுச்சு, டாக்டர் கிளினிக்கில் இல்லை. அப்போ இவங்க நோய்க்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு 200 டோக்கன் போட்டு வைத்தியம் பார்க்குறா, டாக்டரே வரலையே, இப்போ அவங்கெல்லாம் என்ன கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு பார்த்தா யாருக்குமே நோயே வரலன்றான். நோயே வரல. அப்போ ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் என்ன ஹார்ட் அட்டாக்கே வரலன்றான் அந்த பீரியடில். ஏன் துன்பமே செய்யலை ஐயா, ஒழுங்காக இருந்தானா? அப்போ ஒரு இந்த மாதிரி கொரோனா என்ற ஒரு வைரஸை இயற்கை உருவாக்கி விட்டு மனிதனை திருத்திச்சா? எல்லா கடையும் மூடணுமா? எல்லா ஃபேக்ட்ரியும் மூடணுமா? தேவையில்லாதெல்லாம் நின்றுச்சா? மனிதன் சொல்கிறான் அத்தியாவசியத்தை மட்டும் வச்சுக்க மாட்டேன், நிறுத்து அப்படின்னா. இது ஏன் இது நிறுத்தியது இறைவன். இயற்கை என்ன பண்ணுச்சு? ரொம்ப அதிகமாக போகிறப்பா, விஞ்ஞான கருவின்னு கண்டுபிடிச்சி ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்க, கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு உணர்த்தியது. நம்ம என்ன பண்ணிட்டோம்? உடனே தடுப்பூசி கண்டுபிடிச்சோம். தடுப்பூசி எல்லாருக்கும் போட்ட உடனே மீண்டும் தவறு செய்ய ஆரம்பித்து விட்டோம், இறைவனை எதிர்க்க ஆரம்பித்து விட்டோம். அதுதானே நடந்துச்சு.
நீங்கள் அப்புறம் பாருங்கள், எல்லாத்தையும் திறந்தாச்சு. திறந்துன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் 150 டோக்கன் வந்துருச்சு. எப்படி இவ்வளோ நோய் திருப்பி வந்துருச்சு? திருப்பி துன்பம் கொடுக்கும் செயலை செய்ய ஆரம்பித்து விட்டோம், அவ்வளோதான். அப்போ திருப்பி நோய் வந்துருச்சு, திருப்பி ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்ன தவறுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோமோ அத்தனையும் திரும்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இப்போ எது தவறு அப்படிங்கிறதுல மேக்சிமம் நமக்கு நாமே கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய துன்பம் தான் அதிகம். அதனால தான் நோய். அப்போ இப்போ என்ன பண்ணிட்டோம்? இதை தடுப்பதற்குரிய புண்ணியமும் செய்ய மாட்டோம், பாவம் செய்வதை நிறுத்தவும் மாட்டோம். அப்போ அந்த இயற்கை இவனுக்கு ஏதாவது ஒன்று உணர்த்துவதற்காக கொடுக்குதே, அதையும் என்ன பண்ணிடுவோம்? மருந்து மாத்திரையை போட்டு தடுப்பூசியை போட்டு தடுத்துருவோம். அப்போ இப்போ இந்த தடுப்பூசி போட்டு முடிச்சோடனே அது உருவத்தை மாற்றுகிறது என்று சொன்னால் இயற்கை ஏன் மாற்றுகிறது? ஏன்பா திருப்பி அதை பழைய நிலைமைக்கு போனோன்னு அது நமக்கு உணர்த்துகிறது. அப்போ ஒவ்வொன்றையும் நம்ம தடுக்கிற வேலையை பண்ணிக்கிறோம் பாருங்க. இந்த தடுக்கிற வேலை முழுவதும் இயற்கையை எதிர்க்கக்கூடிய வேலையாகத்தான் இருக்கிறது. அப்போ விஞ்ஞானம் என்ன பண்ணுகிறது? விஞ்ஞானம் அது துன்பத்தை போக்குறோங்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறோம்னு நினச்சிட்டு அது என்ன பண்ணுது? இயற்கையினுடைய செயல்பாடுகளை தடுக்கிறது. அதானே. இன்னும் நிறைய விஞ்ஞான ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. இயற்கை என்ன பண்ணும்? இந்த பூமியில் உயிர்களை தோற்றுவித்தது. தாவரங்கள் முதல் வந்து இப்போ இது வர்றதுக்கு எத்தனையோ லட்சம் வருஷம் ஆச்சு. இப்போ செவ்வாய் கிரகத்தில் உயிர்களை தோற்றுவிக்கணும்னா அது திரும்பி அந்த தாவரத்துலேருந்து ஓரறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் அது பண்ணும்ல, அதுக்கு அறிவு இருக்குல்ல. அதை விட்டுட்டு நான் போய் அங்கே போய் தாவரத்தை வளர்த்து நான் மனுஷனை அங்கே உட்கார வைக்க போகிறேன் அப்படின்னு இங்கேருந்து போய் விஞ்ஞானிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களே, இது இறைவனை எதிர்க்கக்கூடியது இல்லையா? இது நடக்காத காரியம், நிச்சயமாக நடக்காது. இவர்களால் சாத்தியமே இல்லை. பல கோடி மனிதர்களுடைய பணத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஈகோ தான் வருது. எங்கள் நாடு முதல்ல போய் பண்ணிச்சா, உங்கள் நாடு முதல்ல போய் பண்ணிச்சா? அங்கு தாவரங்களை வளர்த்து நீங்கள் மனிதர்களை அங்கே போய் வைக்கணுங்கிறீங்க. வெறும் தாவரத்தை வளர்த்தெல்லாம் பண்ண முடியாது. இறை அறிவு எவ்வளோ பெரிய, ஓரறிவிலிருந்து ஐயறிவு வரைக்கும் வந்த பிறகு மனுஷன் இருந்தால் தான் அங்கே பொழைக்க முடியும். நீ வெறும் தாவரத்தை மட்டும் வச்சிட்டோம்னா வந்துட முடியுமா? முடியுமா? ஈரறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, அஞ்சறிவு இல்லாமல் இந்த தாவரங்கள் எல்லாம் அதெல்லாம் இங்கே இருக்கிற மாதிரி வளராது. அப்போ ஒவ்வொன்றும் இயற்கையினுடைய சிஸ்டம். அப்போ ஒவ்வொன்றையும் இறைவன் செய்யக்கூடிய வேலையை நான் செய்கிறேன் என்று இறைவனை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ இப்போ எதை கண்டுபிடிச்சாலும் மருத்துவத்தில் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறோம். என்ன பண்ணுறோம்? இப்போது ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு நுரையீரல் கெட்டு போச்சுன்னா ஒரு புதிய நுரையீரலை உருவாக்கி வைத்து விட வேண்டும். அது கெட்டு போச்சுன்னா இதை எடுத்து மாட்டிக்கலாம். ஸ்டெம் செல் தெரப்பி இப்படியெல்லாம் வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன், அந்த ஸ்டெம் செல் தெரப்பியில் ஒரு நுரையீரல் உருவாக்குவதற்கு பல கோடி ரூபாயை நீங்கள் செய்கிற, அதை மாற்றி வைக்கிறதுக்கு எத்தனை லட்ச ரூபா வாங்குவேன்.
இப்போ இத்தனை ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த மனிதன் இருக்கிற நுரையீரல் கெடுக்காமல் இருப்பதற்கு என்ன செய்வது என்று சொன்னோம்னா ரொம்ப ரொம்ப சுலபம். என்னாச்சு? துன்பம் கொடுக்கறத நிறுத்து, முடிஞ்சு போச்சு. இதை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு யூனிவர்சிட்டிஸில் வந்து பல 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 கோடி ஆராய்ச்சி செய்து புதிய நுரையீரலை உருவாக்குவது எப்படி, ஆர்டிஃபிஷியல் ரத்தம் தயாரிப்பது எப்படி. அதாவது இன்னைக்கு விஞ்ஞான மருத்துவம் என்பது ஆபத்துக்கு அது உதவ வேண்டும், அதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கணும், சரி. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம், எல்லாத்துக்கும் அதை கண்டுபிடிச்சி ஒரு சுகம். என்னாச்சு, இப்போ மனிதன் என்ன பண்ணுறான், இப்போ டயபிட்டிஸ் வந்துருச்சு, சாகிற வரைக்கும் மாத்திரையை சாப்பிட்டு மெயின்டைன் பண்ணிக்க, அதை குணப்படுத்துறது இல்லைன்ட்டாங்க. மெயின்டைன் பண்ணிட்டோம். மெயின்டைன் பண்ணுற அந்த மரத்தை கொடுத்தோன்னே என்ன சார், நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், சுகர் எப்படிங்க இருக்குது? அதெல்லாம் நார்மலாக இருக்குங்க, நாம் அதனால் நார்மலாக சாப்பிட்றேன்றாரு. எனக்கு நார்மலாக இருக்குது. எப்படி நார்மலாக இருக்குது? காலையில் 2 மாத்திரை, சாயந்தரம் 2 மாத்திரை. ஐயோ மாத்திரையை போடலைன்னா அது 450 போயிருங்க. மாத்திரையை போட்டால் எனக்கு கண்ட்ரோலில் இருக்குது. அப்புறம் ஏன் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வடையும் பஜ்ஜியும் குண்டக்க முண்டக்க, அதான் எனக்கு தான் கண்ட்ரோலில் இருக்கல சாப்பிட்றேன். அப்போ அவன் என்ன பண்ணுறான், அந்த நீ தப்பு பண்ணுறதுக்கு இந்த மாத்திரையை கொடுத்துட்டு நீ தப்பு பண்ணுறது பண்ணிக்க அப்படின்னு அலோவ் பண்ண நிலைமையில இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு நிலைமை. மாத்திரையை கொடுக்காம நிறுத்தணும்னா 450 இருந்தால் நீ சாப்பிடுவியா? நீ வடையும் பஜ்ஜியும் சாப்பிடுவியா? தேவைக்கு சாப்பிடுவீல்ல? அப்போ என்னாச்சு, மனிதனை நீ பரவாயில்ல, நீ துன்பம் கொடுக்குற வேலையை நீ பாவம் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இரு, அதுக்கு நாங்கள் பார்த்துக்கணும்னு மாத்திரையை கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ எல்லாரும் மாத்திரையை போட்டுட்டு நீங்கள் ட்ரெயினில் போகும்போது பார்க்கலாம், 12 மாத்திரை எடுத்து உள்ளே போட்டுக்குவார். அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ருப்பார் தெரியுங்களா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பூரியும் புரோட்டாவும் சாப்பிட்ருப்பார். சாப்பிட்டு 12 மாத்திரை எடுத்து உள்ளே போட்டுக்கிறார். ஐயோ 12 மாத்திரையை போடுறியா, முதல்ல சாப்பிட்டது ஏன் அதை சாப்பிட்ட, ஏன் இட்லி சாப்பிட்டா என்னையா, அதை மாத்திரை போட்டுக்கிறோம்ல. அப்போ இறைவன் இயற்கை நமக்கு நம்ம எப்படியாவது இந்த துன்பம் கொடுக்கும் செயலிலிருந்து நம்மை நிறுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. ஆனால் அதை தடுத்து நிறுத்தி இவன் துன்பம் செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டே இருக்கிறான். தனக்கும் செய்கிறான், பிறருக்கும் செய்து கொண்டிருக்கிறான். பிறருக்கு செய்யக்கூடியது இன்றைக்கு சமுதாயத்தில் எக்கச்சக்கமாக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, ரைட்டா? ஆனால் அது அவரவர் தெரிஞ்சு கொள்ள வேண்டியதான். இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா கூட நாங்களாம் யாருக்குமே துன்பம் கொடுக்கலையா, நீ சும்மா சொல்கிறேன்னு சொல்லிடுவாங்க. வேண்டாம், நாம் துன்பம் கொடுக்காம இருப்போம், அவ்வளவுதான். இன்றைக்கி சமுதாயத்தில் யாருக்கும் துன்பம் கொடுக்காதீங்க அப்படின்லாம் யாருக்கும் நம்ம சொல்கிறதுக்கு ரெடியாக இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம இங்கே கேட்குறவங்க உணர்ந்தவங்க மட்டும் துன்பம் கொடுக்காம இருந்துங்க. ஏன் நமக்கு வந்து இந்த சமுதாயத்தில் எல்லாரும் துன்பம் கொடுக்காம இருந்து அவங்க பாவமெல்லாம் தீரணுங்கிற அக்கறை நமக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய அக்கறை எல்லாம் நமக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். நல்லதை சமுதாயத்துக்கு ரொம்ப சொல்லாத, அப்படிங்கிற நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. நாம் வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம சந்ததிக்கு நல்லதை பண்ணுறதுக்கு நம்ம பண்ணிக்குவோம், அவ்வளோதான். இனிமேல் ரொம்ப யாருக்கும் வந்து ரொம்ப நல்லதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்பொழுது சமுதாயத்தில் நிலவுகிறது. அது குறிப்பாக இந்தியாவில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற நிலைமை இருக்கிறது. சரி, வேண்டாம். ஆனால் நாம் சிந்திப்போம், நாம் சிந்திப்போம். இதில் சிந்தித்து இதில் தெளிவு கிடைக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, துன்பம் கொடுக்கறத நிறுத்துங்க, அவ்வளோதான். பிறருக்கு துன்பம் கொடுக்கறதையும் நிறுத்துங்க, உங்களுக்கு கொடுக்கறதையும் நிறுத்துங்க. நிறுத்திட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம், இயற்கை நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அத்தனை உணர்வுகளையும் அனுபவிக்கலாம். ஆனால் இப்போ இன்றைக்கி சமுதாயம் என்ன ஆக போகுது, எதையுமே அனுபவிக்காமல் மரணித்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. அதை பற்றி நமக்கு எந்த வித கவலையும் பட வேண்டாம். நீங்கள் இதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் கவலைப்பட்டு உங்கள் உடம்பு போயிட போகுது. அதெல்லாம் இன்றைக்கி சமுதாயம் இப்படி அதை பற்றி கவலை கொள்ள இயற்கை இருக்கிறது. அது என்ன பண்ணும், பெரிய சீற்றமாக வந்து ஒவ்வொரு மனுஷனையும் திருத்துறதுக்கு ஏதாவது இன்றைக்கி கொரோனா வந்த மாதிரி இன்னொரு பெரிய கொரோனா மந்திரின்னு ஏதோ ஒன்று வரும், வந்து ஒரு மனிதனை வந்து மாற்றும்னு வச்சுக்குவோம். அதை இயற்கையின் கையிலே விட்டு விடுவோம். நாம் இந்த சமுதாயத்தை மாற்றுவதற்காக வரவில்லை, நம்மை மாற்றிக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம். இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இதை நம்ம சிந்திக்கிறோம். தெளிவு கிடைச்சா நம்ம மாற்றிக்கிறோம். அப்படி இல்லையா, இப்போது நம்மளும் மாற்றலையா, அது நான் தானே அனுபவிக்க போகிறேன், பரவாயில்ல, அதை பற்றி நோ ப்ராப்ளம். ஆக அந்த அடிப்படையிலே நாம் சிந்திக்க வேண்டும், இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற தேடுதல் இருப்பவர்கள் நமக்குள்ளாக நமக்காக பேசிக்கொண்டிருக்கிறோம். அதை தெளிவாக இருந்தால் நாம் இந்த துன்பம் கொடுப்பதை குறைத்து கொண்டு துன்பம் போக்கும் செயலை செய்து நாம் அமைதியாக வாழும் பொழுது நமது சந்ததியினுடைய வாழ்க்கை துன்பமில்லாத வாழ்க்கையாக இருக்கும். இவ்வளவு எதுக்கியா பேசுகிற அப்படின்னு கேட்டால் வேறு ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய பேரம்பேத்தி இந்த நோய் துன்பத்திலிருந்து, இந்த மன துன்பத்திலிருந்து, உடல் துன்பத்திலிருந்து அது ரொம்பவும் துன்பப்படாமல் அதை கொஞ்சம் அமைதியாக வாழணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன ஒரு ஆசைதான். அதற்காகத்தான் இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்குமே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. யாரையும் நம்ம மாற்றுவதற்கு நமக்கு எதற்கும் அதிகாரம் இல்லை. அது இயற்கையிடமே விட்டு விடுவோம். நல்ல சிந்தனைகளை சமுதாயத்தில் கொடுத்து, சிந்திப்பவர்களுக்கு அதை கொடுத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.